ரணிலின் அரசியல் எதிர்காலத்தை முடித்து விட்டார்கள்: லால்காந்த். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் அரசியல் எதிர்காலத்தை முடித்து விட்டார்கள் என விவசாய அமைச்சர் கே டி லால்காந்த தெரிவித்துள்ளார். ரணிலை பிணையில் விடுவிப்பதற்காக கூறப்பட்ட நோய் காரணிகள் அவரது அரசியல் எதிர்காலத்தை பூரணமாக அஸ்தமனமாக்கியுள்ளது என அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் ரணில் என்பவர் அரசியலுக்கு பொருத்தமற்ற நோய் படுக்கையில் இருக்க வேண்டியவர் என்பது அம்பலமாகி உள்ளது என அவர் தெரிவித்திருக்கின்றார். மேலும் ரணில் விக்ரமசிங்கவுக்காக குரல் கொடுக்கும் நோக்கில் ஒன்றிணைந்துள்ள அரசியல்வாதிகளில் பலர் நாடு சீர்குலைவதற்கு பங்களிப்பு செய்தவர்கள் என அவர் குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே கைது செய்யப்பட்டதன் பின்னர் அதிகளவில் பதற்றமடைந்தவர்கள் ஊழல் மோசடி குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டவர்கள் என அமைச்சர் லால்காந்த குற்றம் சுமத்தியிருக்கின்றார். நாட்டின் சட்டம் அவர்களின் பின்னால் செல்லும் என்பதை அறிந்து கொண்டதனால் அவர்கள் அனைவரும் தற்பொழுது ஒன்றிணைந்துள்ளனர் என அவர் மேலும் தெரிவித்திருக்கின்றார். கொழும்பில் விசேட சுற்றி வளைப்பில் சிக்கிய பெண்கள். கொழும்பு மிரிகான பிரதேசத்தில் மசாஜ் நிலையங்கள் என்ற போர்வையில் முன்னெடுக்கப்பட்டு வந்த இரண்டு தகாத விடுதிகளை போலீசார் முற்றுகையிட்டிருக்கின்றனர். மிரிகான போலீஸ் பிரிவின் எம்புல்தெனிய மற்றும் ஸ்டேன்லி திலகரத்ன மாவத்தை பகுதிகளில் நேற்று அதிகாலை இந்த சோதனை நடத்தப்பட்டதாக போலீசார் தெரிவித்திருக்கின்றனர். இந்த சோதனையின் போது அங்கு பணியாற்றிய இரண்டு ஆண்களும் மூன்று பெண்களும் கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். சந்தேக நபர்களான ஆண்கள் நாற்பது முதல் ஐம்பது வயதுக்குட்பட்ட தெய்யந்தர மற்றும் ராஜகிரியகம பகுதிகளை சேர்ந்தவர்களாகும். சந்தேக நபர்களான பெண்கள் இருபத்தி ஒன்று முதல் நாற்பது வயதுக்குட்பட்ட இரத்மலானை மற்றும் அங்குணுகல பெலச பகுதியைச் சேர்ந்தவர்களாகும். மிரிகான போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். கொள்கலன் மோசடியுடன் தொடர்புடைய பிரதான சந்தேக நபருக்கு சுங்க பணிப்பாளர் நாயகம் பதவி வழங்கப்பட்டுள்ளது. கொள்கலன் மோசடியுடன் தொடர்புடைய பிரதான சந்தேக நபருக்கு சுங்க பணிப்பாளர் நாயகம் பதவி வழங்கப்பட்டுள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தி குற்றம் சுமத்தியிருக்கின்றது. ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் இந்த குற்றச்சாட்டை சுமத்தியிருக்கின்றார். இலங்கை சுங்க திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகமாக சீவலி அருக்காட நியமிக்கப்பட்டுள்ளதாகவும் அண்மையில் சுங்க திணைக்களத்தில் இடம்பெற்ற கொள்கலன் மோசடி தொடர்பில் இந்த அதிகாரி மீதும் குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டிருந்தது எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். சர்ச்சைக்குரிய சிகப்பு லேபிள் இடப்பட்ட கொள்கலன்களை விடுவித்த விவகாரம் தொடர்பில் விசாரணை செய்த குழு அருகாட மீது குற்றம் சுமத்தியிருந்தது என அவர் குறிப்பிட்டுள்ளார். அருக்கொடவுக்கு எதிராக அரசாங்கம் ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்க தவறியது ஏன் என கேள்வி எழுப்பியிருக்கின்றார். இந்த நியமன வெளிப்படைத்தன்மையானதா என அவர் கேள்வி எழுப்பியுள்ளதுடன் இந்த நியமனத்தை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் எனவும் அவர் அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளார். கொள்கலன் மோசடி குறித்த விசாரணை முடிவுகளின் அடிப்படையில் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் வலியுறுத்தியுள்ளார்.
ரணிலுக்கு ஆதரவான போராட்டத்தில் போலீசாரை தாக்கியவர் கைது. கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்ற வளாகத்தில் நடந்த போராட்டத்தின் போது போலீஸ் அதிகாரி ஒருவரை தாக்கிய சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. இன்று காலை குறித்த நபர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு அறிவித்திருக்கின்றது. கைது செய்யப்பட்டவர் ஐம்பத்தி இரண்டு வயதுடைய களுத்துறை பகுதியைச் சேர்ந்த முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர் என்று தெரிவிக்கப்படுகின்றது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவாக கடந்த இருபத்தி ஆறாம் திகதி கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்ற வளாகத்திற்கு முன்னால் பாரிய போராட்டம் ஒன்று மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த நபரொருவர் அங்கு பாதுகாப்பு கடமையில் ஈடுபட்டிருந்த போலீஸ் அதிகாரி மீது போத்தலால் தாக்குதல் நடத்தியிருக்கின்றார். இதன்போது குறித்த போலீஸ் அதிகாரி படுகாயங்களுக்கு உள்ளாகியிருந்தார். இந்த நிலையில் குறித்த விவகாரம் தொடர்பில் விசாரணைகளை நடத்திய போலீசார் ஊடகவியலாளர்கள் உள்ளிட்டவர்களிடமிருந்து போராட்டத்தின் போது எடுக்கப்பட்ட புகைப்படங்கள் மற்றும் காணொலிகளை பெற்று ஆராய்ந்து சந்தேக நபரை அடையாளம் கண்டிருக்கின்றனர். இதனை அடுத்து போலீஸ் அதிகாரியை தாக்கிய சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு அறிவித்திருக்கின்றது. இலங்கை போலீசாரால் தேடப்பட்டு வந்த ஆறு பேர் வெளிநாட்டில் கைது. கனேமுல்ல சஞ்சீவ கொலையுடன் தொடர்புடைய இருவர் உள்ளிட்ட ஆறு பேர் நேற்று மாலை இந்தோனேசியாவில் கைது செய்யப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. கைது செய்யப்பட்டவர்களில் கமாண்டோ சலிந்த என்ற பெயரில் அறியப்படும் பாதாள உலக குழு உறுப்பினர் இருப்பது உறுதி செய்யப்பட்டிருக்கின்றது. மற்ற ஐவரில் ஒருவர் கெஹல் பத்தர பத்மே, கொமாண்டோ சலிந்த, பெக்கோ சமன் மற்றும் நிலங்க ஆகியோர் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்தோனேசியாவின் ஜகர்தா நகரில் வைத்து இவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். கமாண்டோ சலிந்த மற்றும் கெஹல் பெத்தர பத்மே ஆகிய இருவரும் கொழும்பு அளுத்கடை நீதிமன்றத்தின் உள்ளே வைத்து துப்பாக்கிச் சூடு நடத்தி கொலை செய்யப்பட்ட கனேமுல்ல சஞ்சீவ கொலையின் சூத்திரதாரிகள் என்பது குறிப்பிடத்தக்கது.